Thanjavur, கும்பகோணத்தில் பரவலாக மழை. இரண்டு நாட்களுக்கு தென் தமிழகம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு என தகவல். அயோத்தியா மண்டபம் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது குறித்து பாஜக கவன ஈர்ப்பு. தேவையில்லாத அரசியல் செய்ய வேண்டாம் என பாஜகவுக்கு முதல்வர் பதில். ஆத்திகர்களுக்கும் நாத்திகர்களுக்குமான அரசாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர் பாபு பேச்சு. தமிழகத்தில் புதிய வகை கொரோனா பரவுவது குறித்து அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கவன ஈர்ப்பு தீர்மானம். தொடர்ந்து கண்காணித்து வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். மதுரை சித்திரை விழாவிற்காக முழுவீச்சில் ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கேள்விக்கு அமைச்சர் சேகர் பாபு பதில். ஆக்கிரமிக்கப்பட்ட அரசு நிலங்கள் மீட்கப்படும். சட்டப்பேரவையில் அமைச்சர் K K S S R Ramachandran உறுதி. காவல்துறை, தீயணைப்புத்துறை சார்ந்த புதிய கட்டடங்களை திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். ஓட்டுநர் உரிமத்தின் நேரடி தொடர்பில்லாத சேவைகளையும் தொடங்கி வைத்தார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் பனிரெண்டு பேருக்கு சிறை காவல் நீட்டிப்பு. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவு. தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை நீதிமன்றத்தின் அநீதியான தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை. தன்னை அரசியலில் இருந்து யாரும் விரட்ட முடியாது. சேலம் சுற்றுப்பயணத்தில் சசிகலா பேட்டி. டெல்லியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் டிடிவி தினகரன் ஆஜர். இரட்டை இலை சின்னம் பெற தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக தொடரப்பட்ட வழக்கில் அதிரடி. பெட்ரோல் டீசல் விலை சுங்க கட்டணம் உயர்வு எதிரொலி. கோயம்பேடு சந்தையில் பழங்களின் விலை அதிகரிப்பால் வியாபாரிகள் கவலை. சிதம்பரம் அருகே அரசு பேருந்தின் டயர் திடீரென வெடித்ததால் பரபரப்பு. மூன்று பள்ளி மாணவர்கள் உட்பட நான்கு பேர் காயம். கரூர் மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறையில் மூன்று கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு. கோட்ட பொறியாளர், உதவி கோட்ட பொறியாளர் உட்பட நான்கு பேர் சஸ்பெண்ட்.
கும்பகோணத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு செந்தில்நாதன் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கு. ரவுடி கட்டை ராஜாவுக்கு தூக்கு தண்டனை விதித்து கும்பகோணம் விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு. மேற்கு வங்க மாநிலம் அசான்சோல் மக்களவை தொகுதிக்கான இடைத்தேர்தல் விறுவிறுப்பு. பாஜக வேட்பாளரின் வாகனத்தை வழிமறித்து திரிணாமுல் தொண்டர்கள் தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு. ஏழுமலையான் கோயிலில் இன்று முதல் இலவச தரிசன டோக்கன் விநியோகம். பக்தர்கள் முண்டியடித்ததால் தள்ளுமுள்ளு. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சிபாரிசு கடிதம் கொண்டு வருபவர்களுக்கு தரிசனம் ரத்து. நாளை முதல் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிகழ்ந்த ரோப்கார் விபத்தில் பலி எண்ணிக்கை மூன்றாக உயர்வு. நாற்பத்தி எட்டு பேர் மீட்பு. மூன்றாவது நாளாக மீட்பு பணிகள் தீவிரம். இலங்கையில் உயிர்காக்கும் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு எதிரொலி. மருத்துவர்கள் செவிலியர்கள் போராட்டம்.